அவதூறுகள் பொய்கள் வீண்பழிகள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடியவன் நான் அல்ல ஐம்பது வருஷமா அதையெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல உங்க முன்னாடி நிற்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நிச்சயம் வெற்றி பெறுவோம் அடுத்து நம்முடைய திராவிட மன ஆட்சிதான் மக்கள் தயாராக இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்களாட்சி காலம் எல்லாம் தொடரும் தொடரும் நான் கூற விரும்புகிறேன் ஆட்சி பொறுப்பு கருத்திற்கு பிறகு நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் சொல்லாத வாக்குறுதிகளான காலை உணர்வு திட்டம் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டதா புதுவை பெண் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா தமிழ் புதன் திட்டம் நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம் என்று உறுதி தந்தோமா நான் முதல்வன் அதை பற்றி குறிப்பிட்டு சொன்னோமா மக்களை தேடி மருத்துவம் காக்க எட்டு குறிப்பிட்டு காட்டியிருந்தோமா ஆக இவைகளெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே சொல்லாமலேயே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் நம் அரசு எப்படி இந்தியாவைக்கே முன்னோடி மாநிலமாக செயல்படுதுன்னு ஏராளமான கட்டுரைகளை பத்திரிகைகள் வெளியிடுது செய்திகள் வட இந்திய யூடியூப் சேனல்கள் கூட ரிசர்ச் செஞ்சு ஆய்வு செஞ்சு திராவிட மாடலை பத்தி அவங்க மாநில மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இது எதுவுமே சிலருக்கு தெரியல தெரியலன்னு சொல்றதை விட தெரிஞ்சும் மறைக்க விரும்புறாங்க பொய்களை பரப்புறதும் கடங்கிறதும் காலங்காலமாக அவங்களுடைய அரசியல் கொள்கையற்ற அந்த கூட்டத்துக்கு அதை தாண்டி ஒண்ணும் தெரியாது மலிவான அரசியல் மலிவான அரசியல் பண்றவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் வாக்களிச்ச மக்களான உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு உண்டு பொய்களை வச்சு கருத்துருவாக்கம் உருவாக்கம் பண்ணலான்னு சில நினைக்கிறாங்க ஆனா என்றைக்குமே தான் வலிமை அதிகம் நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை நீட் விளக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல நாங்க மறுக்கலையே நல்லாக கவனிங்க இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல அதுக்காக நாங்கள் முயற்சி செய்யாமல் இருந்தோமா முயற்சி செய்யாமல் இருக்கிறோமா ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே நீட் விளக்குக்கு சட்டமன்றத்தை சட்டமயற்றி அனுப்பினோம் அதை என்ன மாதிரியான சூழ்ச்சிகள் எல்லாம் பண்ணி ஆளுநர் மூலமாக தடுத்தாங்க இது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் நான் உறுதியோடு சொல்றேன் தமிழ்நாட்டை இந்திய தெற்கு ஆசியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக நிச்சயம் உருவாக்கி காட்டுவேன் இதுதான் என்னுடைய உறுதி தமிழ்நாடு மேலும் மேலும் வளரும் வளரும் நன்றி வணக்கம்